அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்று நாம் காண இருப்பது தனுசு ராசி மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் கடகராசி ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கும் துலாம் ராசி swathi நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டான திருமண பரிகார கோவில் ஸ்தலத்தை பார்க்க இருக்கிறோம். மூலம் நட்சத்திரம் பெண் என்றாலும் ஆண் என்றாலும் சம்பந்தம் செய்வதற்கு பயம்தான். அதே போல் ஆயில்யம் நட்சத்திரக்கார பெண்ணாக இருந்தாலும் மாப்பிள்ளையாக இருந்தாலும் சம்பந்தம் பண்ண கஷ்டமாகத்தான் இருக்கிறது. எத்தனை முறை சொன்னாலும் மக்கள் கேட்பதாக இல்லை. பழமொழியை தவறாக புரிந்து கொண்டு அந்த நட்சத்திரங்களை அப்படியே கெடுதல் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் என்று தவிர்த்து வருகின்றனர். இது மிகப்பெரிய குற்றமாகும். சரி, போகட்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பரிகாரமாக ஒரு கோவில், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எளிதில் கைகூட. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகா, அங்கு இருக்கும் இஞ்சிமேடு அப்படி என்ற ஊர். இஞ்சிமேடு அஞ்சல் பெரணமல்லூர் அஞ்சல், ஊர் பெயர் இஞ்சிமேடு. அதை எக்கணமேடு என்றும் அழைப்பார்கள். இஞ்சிமேட்டில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில், அந்த கோவிலில் உள்ள ஸ்ரீ யக்ன சம்ரக்ஷண ராமரை அர்ச்சனை செய்ய வேண்டும். மூலம் நட்சத்திரக்காரர்களும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களும் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஸ்ரீ யக்ன சம்ரக்ஷண ராமரை அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். ஜென்ம நட்சத்திரம் அன்று எனக்கு திருமணம் கைகூட வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சென்று வழிபட வேண்டும், அர்ச்சனை செய்ய வேண்டும். ராமருக்கு யக்ன சம்ரக்ஷண ராமருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அங்கு ஸ்ரீ கல்யாண லட்சுமி நரசிம்மர் இருப்பார். அவரை swathi நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டும். swathi நட்சத்திரத்தில்தான் நரசிம்மர் உதித்தார், அவதாரமாக வெளிவந்தார். ஆகவே swathi நட்சத்திரக்காரர்கள் அந்த கோவிலில் இருக்கும் ஸ்ரீ கல்யாண லட்சுமி நரசிம்மரை வழிபட வேண்டும், அர்ச்சனை செய்ய வேண்டும். அவர்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். திருமணத்தடை நீங்கி வையும் ஐயா, சரணாகதி அடைவது. அப்படி செய்யும்போது திருமணம் பாக்கியம் கைகூடி வரும். அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தன்று சென்று வரலாம். இதை வெளியூர்வாசிகள் பின்பற்றுகிறார்களோ இல்லையோ, அந்த பகுதி வாழ் மக்கள் பின்பற்றி பலன் பெறவும்.
திருமணம் தடை தாமதத்திற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஜாதகத்தில் ஏழாம் வீட்டு அதிபதி மறைந்திருக்கலாம், அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி சர்ப்பகிரகங்களுடன் சேர்ந்திருக்கலாம், அல்லது ஏழாம் வீட்டில் சர்ப்பகிரகங்களோ பாவகிரகங்களோ இருக்கலாம், அல்லது ஏழாம் வீட்டை சனி பார்க்கலாம், அல்லது ஏழாம் வீட்டில் சனி இருக்கலாம். அதனால் தாமதம் தடை தாமதம் இருக்கலாம். பல வகை காரணங்கள் உண்டு ஜாதகத்தை பொறுத்தவரை. இந்த கோவிலுக்கு சென்று வருவது அந்த தடையையும் தாக்கத்தையும் தாமதத்தையும் குறைக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு திருமண வைபவம் சீக்கிரம் கைகூடக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலமாகும். நன்றி.